ஒன்றே குலம் ஒருவனே தேவன், யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம், அன்பே சிவம். இது வந்து திருமூலர் அவருடைய இன்றைய வெளிப்பாடு தான் வள்ளலார் அப்படின்னு நான் நினைக்கிறேன் என்னுடைய கருத்தில். இதில் வந்து எந்த இடத்துல முன்னேறி எப்படி நடைமுறைக்கு வர்றாருங்கிறத ஒரு ச நீங்கள் தெளிவுபடுத்தலாம் பரவாயில்ல. ஏன்னா எளிமைப்படுத்த அவர் சொன்னார்ல, எப்போ எளிமையாகிறோமோ, எப்போ எப்போ யதார்த்தத்தில் இருக்கமோ சொன்னார்ல, ஞான மார்க்கம் என்பது அற்றார் அறுபது சித்தீர்த்தல், அதான் அவர் சொன்னது. அதுதான் ஞான மார்க்கம். யோகா அதெல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டாரு. இதில் வந்து எனக்கு என்னன்னு உங்களுக்கு என்னுடைய வேண்டுகோள் என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்கே பேசினாலும் சரி திருமூலரை சொல்கிறோம், திருமூலரை சொல்லி சொல்லணும்னு நான் கேட்டுக்கிறேன். உங்களை ஒரு சின்ன வேண்டுகோள் வைக்கிறேன். ஏன்னா அவங்க வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா சித்தர்னு சொல்லி கொஞ்சம் ஒதுக்குற மாதிரி ஆகிட்டார். இவர் ஒரு ஒருத்தர் தான் காற்றில் இல்லாது நாட்டிலே இருந்த துறவி, அனைவருடமே இருந்து அடுப்படி அடுப்பு வைத்த அற்றார் பரி தீர்த்தவர். அதனால் இதை சொல்லி சொல்ல மாதிரி என்னுடைய.
வள்ளல் பெருமான் சன்மார்க்கத்தை முழுமையாக தெரிந்து கொள்ளுவது எப்படின்னா, திருமந்திரத்தை ஊன்றி படிக்கவும் முத முதல்ல சொன்னவர் வள்ளல் பெருமான் தான். திருமந்திரத்துல சன்மார்க்கம் அப்படின்ற தலைப்பிலேயே நிறைய பாடல்கள் எழுதியிருப்பார். திருமந்திரத்திலிருந்து நிறைய விஷயம் வள்ளல் பெருமான் எடுத்திருப்பார். திருக்குறள்ல இருந்து நிறைய விஷயத்தை வள்ளல் பெருமான் எடுத்திருப்பார். ஆனா எந்த இடத்துல வேறுபடக்கூடிய இடமும் திருமந்திரத்திலையும் இருக்குது, திருக்குறள்லையும் இருக்குதுன்றதையும் நம்ம மறந்துட முடியாது. இப்ப பாத்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி மூணாவது திருமந்திரம், ஆறு சமயமும் கண்டவர் கண்டிலர், ஆறு சமய பொருளும் அவன் அலன், தேருமின் தேறி தெளிமின் தெளிந்த பின் மாறுதல் இன்றி மனை புகலாமே என்பது திருமந்திரம். இந்த திருமந்திரத்தினுடைய கருத்தை அடிப்படையாக வைத்துக் கொண்டுதான் வள்ளல் பெருமான் திருவருட்பாவும் சுத்த சன்மார்க்கமும் மரணமிலா பெருவாழ்வும் அடைவதற்கான அத்தனையையும் வடிவமைத்துக் கொண்டவர் வள்ளல் பெருமான். ஏன் கேட்டீங்கன்னா, வள்ளல் பெருமான் பேருபதேசத்துல எல் நம்முடைய புனிதனையா சொல்ற மாதிரி எல்லாவற்றையும் விட்டு விட்டதனால் கிடைத்த லாபம் அப்படின்றார். அந்த கிடைத்த லாபம் அப்படின்றதான் மரணமிலா பெருவாழ்வு. அதுக்கு எல்லாவற்றையும் விட வேண்டும். அதுல நம்ம கூட என்ன பண்ணுவோம், இப்ப நான் சைவத்துல இருக்கிறேன்னா சைவத்துல இருந்துகினே எனக்கு எல்லா சாமியையும் அவங்க சொல்றதெல்லாம் கேட்டுக்கின்னு அதோட சேர்த்து சன்மார்க்கத்தையும் ஒரு பகுதியா வச்சுக்கினா அது சன்மார்க்கம் ஆகாது. அது சமய சன்மார்க்கமாகவும் மத சன்மார்க்கமுமாக தான் இருக்கும். அப்ப ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் அப்படின்ற நிலைமை தான் வரும். இப்ப இவர் சொல்றார் பாருங்க திருமூலர், ஆறு சமயமும் கண்டவர். ஆறு சமயம்ன்றது இந்த ஆறு சமயத்தை உருவாக்குனதே ஏகப்பட்ட லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான சமயங்கள் இருந்தது. இதுல ஒரு பகுதி பகுதியா சுருக்கி அதை ஒரு ஆறு ஆக்கி அதை எல்லாத்தையும் ஒன்னாக்குனவரு நம்முடைய இவர் நம்ம ஆதிசங்கரர். ஆதிசங்கரருக்கு சண்மத ஸ்தாபகர்னு பேரு. இது எதுனா சைவம், வைணவம், சாக்தம், காணபத்தியம், கௌமாரம், சௌரம், இந்த ஆறும் தான் இந்த இடத்துல அவர் ஒன்னாக்கி, நீங்க ஒண்ணுக்குள்ள ஒண்ணு நீங்க வந்து நிறைய விரோதம் பண்ணிக்கின்னு இருக்கிறீங்க, சைவத்துக்கும் வைணவத்துக்கும் ஆக மாட்டேங்குது, அடிச்சுக்கிறீங்க, உதைச்சிக்கிறீங்க, கொலையெல்லாம் பண்ணிக்கிறீங்க. அப்புறம் சைவத்துக்கும் காணபத்தியத்துக்கும் ஆக மாட்டேங்குது, சைவத்துக்கும் சக்தி வழிபாடு உள்ள சாக்தத்துக்கும் ஆக மாட்டேங்குது, சைவத்துக்கும் முருகனை கும்பிடுற கௌமாரத்துக்கும் ஆக மாட்டேங்குது, சைவத்துக்கும் சூரியனை கும்பிடுற சௌரவத்துக்கும் ஆக மாட்டேங்குது, அதே மாதிரி வைணவத்துக்கும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு ஆக மாட்டேங்குது. இப்படியே நீங்க அடிச்சுக்கின்னு இருந்தீங்கன்னா சமண மதமும் புத்த மதமும் அதனாலதான் இங்க வந்தது. நீங்க அவங்கள போய் வேற மதத்துல ஆளுங்கெல்லாம் வடநாட்டுல இருந்து வந்துக்குன்னு நீங்க வச்சுக்கின்னு இருக்கிறீங்களா, உங்களாலதான் ஏன் இந்த மாதிரி பிரச்சனையே வந்தது அப்படின்னு சொல்லி இவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்தினாரு ஆதிசங்கரர். ஆனா இந்த ஆறு சமயமும் கண்டவர் கண்டிலர். யார கண்டிலர்? இறைவனை கண்டிலர். அவங்க இறைவனை பார்க்க முடியல. ஆறு சமயத்துல யார் யாரெல்லாம் இருந்தார்களோ அவர்களும் பார்க்க முடியல. ஆறு சமயத்தை உருவாக்குன ஆதிசங்கரரும் இறைவனை பார்க்க முடியவில்லை. ஆறு சமய பொருளும், இந்த ஆறு சமயத்துக்கும் ஒரு பொருள் இருக்குல்ல, மெய்ப்பொருள் என்று ஒன்று உண்டு. அதுதான் எல்லா கீழே இருக்கிற எல்லா இறைவனையும் படைத்தது மெய்ப்பொருள். அந்த மெய்ப்பொருளுக்கு கீழே இருக்கிற இந்த ஆறு சமயத்துக்கு பொருள் இருக்கு. அப்ப இது என்ன? சைவத்துக்கு சிவபெருமான் பொருள், வைணவத்துக்கு மகாவிஷ்ணு பொருள், சாக்தத்துக்கு சக்தி பொருள், காணபத்தியத்துக்கு கணபதி விநாயகர் பொருள், கௌமாரத்துக்கு முருகன் பொருள், அதே மாதிரி சௌரவத்துக்கு சூரியன் பொருள். அப்ப இது எல்லா இவர்கள் ஆறு சமய பொருளும் அவன் அல்லன். எவன் அல்லன்? அதாவது மெய்ப்பொருள் இல்லை. இந்த ஆறு சமய பொருளும் அவன் அல்லன். தேருமின், அதனால நீங்க தேருங்க. நம்ம உலகத்தை பார்த்து திருமூலர் சொல்றாரு தேருங்க. ஏன்னா தேராம இதுதான் நான் பிடித்த முயலுக்கு மூன்று கால் என்று பேசிக் கொண்டிருந்தால் உண்மையான கடவுளை ஒரு காலத்திலும் பார்க்க முடியாது. எனவே தேறுங்கள், தேறி தெளிமின், தெளிவடையுங்கள். தெளிந்த பின் மாறு. இப்படி தெளிவு அடைஞ்சிட்டா மாறுதலின்றி மனை புகழாமே. மனை என்பது நம்முடைய புருவ மத்தி. புருவ மத்தியை அடைவதுதான் நாம் இந்த பிறவியில அடையக்கூடியது. நாம எல்லாம் நினைச்சுக்கிறோம் ஏதோ கடவுளோட அடையிறதுன்னா வெளியில போய் அடையிறதுன்னு இல்ல, எல்லாமே இங்கேயே இருக்கிறது, இந்த உடலுக்குள்ளேயே இருக்கிறது, நம்முடைய புருவ மத்திக்குள்ளேயே மெய்ப்பொருள் இருக்கிறது. வெளிக்குள் வெளிகடந்து சும்மா இருக்கும் சுகம் என்பது இந்த மெய்யை, பொய்யான இந்த மெய்யை மெய்யாலுமே மெய்யாக மெய்யாக ஆக்கி கொண்டால் இந்த மனை புகழாமே. மாறுதலின்றி. எதுக்கு? ஏற்கனவே இருந்த சமயங்கள், மதங்கள், மார்க்கங்கள் எல்லாவற்றிலும் சொல்லப்பட்ட கடவுளை விட வேறு கடவுள் ஒன்று. இவர்களெல்லாம் ஒரு அதிகார தலைவர்கள். இந்த கடவுள் எல்லாம் நாம் வணங்கிக் கொண்டிருக்கின்ற கடவுள் அதிகார தலைவர்கள். இந்த அதிகாரத்தை கொடுத்து தலைவர் ஆக்கியது ஒரு பொருள் உண்டு, அதுதான் மெய்ப்பொருள். அந்த மெய்ப்பொருளுக்கு வள்ளலார் அருட்பெருஞ்சோதின்னு பேர் வச்சிருக்கிறார். அவ்வளவுதான் அதுல. அப்போ இந்த விஷயத்தை அவர் சொல்லி அது சொல்றார். இப்ப இது வந்து வள்ளலார் சொன்னதில்லை, திருமூலர் சொல்றார், மாறுதலின்றி மனை புகழாமே. அப்ப இது வந்து திருமூலர் நம்முடைய திருவருட்பாவிலே இருக்கிறார், திருவள்ளுவர் இருக்கிறார். எந்த இடத்துல வேறுபடுறாருன்றதையும் நான் சொல்லிடுறேன். வள்ளலார் எந்த இடத்திலையும் யாக்கை நிலையாமையை பற்றி பேசுபவர் கிடையாது. யாக்கையை நிலைத்த தன்மையோடு இருக்க செய்ய முடியும் என்ற அறிவியல் உண்மையை இந்த உலகிற்கு சொன்னவர் வள்ளலார். ஆனால் திருவள்ளுவர் என்ன சொல்றாரு? நேற்றிருந்தவன் இன்றைக்கு இல்லை என்ற பெருமை உடைத்தது இந்த உலகம். நேற்றிருந்தவன் இன்றைக்கு இல்லைன்னா அதுல என்ன பெருமை? நேற்றுக்கு இருந்தவன் என்றைக்கும் இருக்கிறான், இருப்பான் என்பதுதான் பெருமை. எனவே அந்த இடத்தில் வள்ளலார் திருவள்ளுவரை கொஞ்சம் அந்த பாயிண்ட்ல, அதுக்காக திருவள்ளுவரை உதாசீனப்படுத்துவதல்ல, அதே மாதிரி அந்த இடத்துல வள்ளல் பெருமானாருக்கு இயல் இயல்பான கருத்து இல்லை. அதே மாதிரி அவர் கொல்லாமை புலால் உண்ணாமையை திருவள்ளுவர் சொல்லியிருப்பார். அற்றார் அழிபசி தீர்த்தல் என்ற வாசகமே திருவள்ளுவர் சொன்னதுதான். அதே போன்று திருமூலர் கொல்லாமை புலால் உண்ணாமை இதை பற்றியெல்லாம் பேசிவிட்டு யாக்கை நிலையாமையையும் திருமூலர் சொல்லியிருப்பார். அந்த இடத்துல வள்ளலாருக்கு அது ஏற்கனவே நம்ம மருந்து சாப்பிட்டோம் மாந்தம் போகலன்ற மாதிரிதான். நீங்க ஒரு கடவுளை இப்போ இதுல பாத்தீங்கன்னா மனை புகழாமேன்றாரு. இந்த கருத்து வந்து ஆழமான கருத்து. கடவுளுடைய திருவடி. அப்ப திருமூலருக்கு அர்த்தம் எழுதுறவங்க என்ன சொல்லுவாங்க? திருவள் திரு அதாவது கடவுளுடைய திருவடியை அடைவது பத்தி சொல்லுவாங்க. அதே மாதிரி இன்னொரு திருமந்திரத்துல ஒரு பாடல் உண்டு.
ஆஹ், அது வந்து என்னன்னா குருவை பத்தி, ஆஹ், குருட்டினை நீக்கும் குருவினை கொள்ளார், குருட்டினை நீக்கா குருவினை கொள்வர், குருடும் குருடும் குருட்டாட்டமாடி குருடும் குருடும் குழி விழுமாறே அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த குரு குரு என்பவர் நமக்கு நம்முடைய குருட்டை அறியாமையை போக்குபவராக இருக்க வேண்டும். போக்காத குருவை தான் நம்ம குருவாவே ஏத்துக்குவோம். யார் ஒருத்தர் ஆடம்பரமா இருக்கிறாரு, ரொம்ப பளிச்சுன்னு இருக்கிறாரு, அந்த குருவை ஏத்துக்குவோம். அவரு இந்த குருட்டினை நீக்காத குருவா இருப்பார். அப்ப குருட்டினை நீக்காத குருவோட நம்ம சேர்ந்தோம்னா நாமும் குருடு அவரும் குருடு, குருடும் குருடும் குழி விழுமாறே, குருட்டாட்டம் ஆடி குழி விழுமாறேன்னு. குழி விழுமாறேன்னா மரண குழியில விழருது. அப்ப இங்க மனை புகழாமேனா மரணமிலா பெருவாழ்வு அடையிறது. இவங்க எல்லா பாடல்கள்லயும் நிறைய பாடல்கள்ல மரணமிலா பெருவாழ்வை சொல்லியிருப்பாங்க. ஆனா அங்க யாக்கை நிலையாமைன்னு ஒரு அதிகாரத்தையும் சொல்லியிருப்பாங்க. வள்ளல் பெருமான் யாக்கை நிலையாமை என்று யார் சொல்லியிருந்தாலும் அதை விட்டுட்டு மீதிய எடுத்துக்குவார். அதுதாங்கய்யா.